Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் and welcome back to my channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா ஒரு ரெசிபி தான் ஷேர் பண்ண போகிறேன். ரீசெண்டாக வந்து மட்டன் பிரியாணி சீரக சம்பா ரைஸ் வச்சு செஞ்சுருந்தேன். ஸோ அதில் நிறைய பேர் ரெசிபி கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லை, சிக்கன் சம்பால், அப்புறம் ப்ரான் சம்பால், இந்த நித்ரி பொடி சம்பால், இதெல்லாம் வந்து நிறைய பேர் ரெசிபி கேட்டுட்டு தான் இருக்கீங்க. கண்டிப்பாக அது சமைக்கும் போது தான் உங்களுக்காக நான் ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு அரை கிலோவில் ஜீரக சம்பா மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரியாணிக்குன்னு சொல்லி தான் வந்து மட்டன் வாங்கினா, பட் ரொம்ப பெரிய பீஸாக வந்து போட்டுருக்குறாங்க. கொஞ்சம் போன் பீஸோடு சேர்த்து சொன்னால் இந்த ஒரே ஒரு போன், மற்றதெல்லாம் வெறும் வந்து கறியாக தான் இருக்குது. ஓகே, இங்கே ஒரு போன் இருக்குது. சரி, நான் இதை வந்து கொஞ்சம் ரெண்டு பீஸாக கட் பண்ண போகிறேன். ஓகே, சரி,
ஸ்ட்ராபெரி நல்லாவே இல்லை ஜி.
இந்த சைஸ் கொஞ்சம் ஓகேயாக இருக்கும். ஏன்னா நம்ம குக் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு அது கொஞ்சம் இதாயிரும். ஸோ இந்த சைஸ் ஓகே தான். மட்டன் பிரியாணியாக இருக்கட்டும், சிக்கன் பிரியாணியாக இருக்கட்டும், இது வந்து நல்ல போன் பீஸாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாஃப்டாக. இங்கே வந்து எலும்பு தனியாக, இந்த மாதிரி சதை தனியாக வந்து வாங்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டு. இப்போ நெஞ்செலும்பு மட்டும் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்கும். இந்த மாதிரி போன்லெஸ் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்கும். மட்டன் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப் இது வந்துட்டு இப்போ வந்து முக்கால் கிலோ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து எவ்வளோ சொன்னாங்கன்னா டுவெண்ட்டி டாலர்ஸ் சொன்னாங்களாம். இதே வந்துட்டு நம்ம போன்லெஸ் வந்து எடுத்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி டூ என்னமோ வரும். மட்டன் சாப் மாதிரி எடுத்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் டாலர் வரும். ஸோ இந்த மாதிரி ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் மட்டன் வந்து ஆக்சுவலி நாங்கள் மூணு தடவை இதுக்கு முன்னாடி வந்து பங்கிட் மார்க்கெட்டில் வந்து ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் அத்தை வந்து ரெகுலராக வாங்கு. ஸோ அந்த இடத்துல வந்து கடை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வீக் வந்து இங்கே மட்டன் ஷாப் எதுவுமே இல்லை நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள மார்க்கெட்டில். இப்போ ரீசெண்டாக தான் வந்துட்டு ஒருத்தவங்க ஓப்பன் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் இன்னொருத்தவங்க ஓப்பன் பண்ணி இப்போ ரெண்டு ஷாப் இருக்குது. எங்கே அப்படின்னா பங்கிட் மார்க்கெட்டில் twenty four hours medical clinic இருக்கும் இல்லையா, ஸோ அந்த லைன்லேயே வந்தோம் அப்படின்னா இந்த மட்டன் ஷாப் இருக்கும். நெக்ஸ்ட் டைம் போகும்பொழுது அந்த மட்டன் ஷாப்போட நேம் என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோலேயே வந்துட்டு நான் காட்டுறேன். அதே மாதிரி சிக்கனுமே வந்துட்டு எங்கே வாங்குவீங்கன்னு கேட்டிருக்கீங்க. அங்கே தான் அதே லைனில் தான் இருக்கும். இந்தியன் ஸ்டோர் பக்கத்துலேயே அந்த லைனில் வந்துட்டு ஒரு சைனீஸ் ஆண்டி வந்து சிக்கன் கடை வச்சுருக்காங்க. அங்கே தான் வந்துட்டு நாங்கள் வந்து வாங்குறது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஸோ மட்டன் அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் சமைக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த ஒரு மாதிரி கவுச்சி அடிக்கிற மாதிரி இருக்காது. ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் வேக வச்சுக்கலாம். மட்டன் வந்துட்டு குக்கரில் வேக வைக்கணும். ஸோ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஸோ அதில் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஸோ இந்த அதுக்கப்புறம் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல மட்டன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் வைக்க வேண்டியதான். இங்கே வந்து கொஞ்சம் மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். எனக்கு வந்து இது இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸ் வேகிறதுக்கு ஒரு எட்டு விசில் வச்சா ஓகேயா இருக்கும். ஸோ நான் எட்டு விசில் வச்சு எடுக்க போகிறேன். ஓவராகவும் மட்டன் குக் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம பிரியாணிக்கு வந்து அந்த தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி விட்டு ஸோ அதில் வந்துட்டு நம்ம மட்டன் கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். ஸோ அதனால் ரொம்ப வேக வைக்காமல் ஒரு முக்கால் பதத்துக்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நான் எட்டு விசில் வச்சுட்டேன். சீரக சம்பா அரிசி. ஸோ நான் வந்து இந்த பிராண்ட் ட்ரை பண்ணியிருக்கேன். இன்னொன்று வந்துட்டு ஸ்ரீமுருகன் அந்த பிராண்டும் ட்ரை பண்ணியிருக்கேன். ரெண்டுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் அரிசி வந்து வாங்கும்பொழுது ரொம்ப பிரைட்டாக ஒயிட்டாக இருக்கும் ஒரு ஒரு சில சீரக சம்பா அரிசி. நான் அது ட்ரை பண்ணேன், அது சுத்தமாக நல்லாவே இல்லை டேஸ்ட்டு. ஸோ வாங்கும்போது கொஞ்சம் டல்லாக அந்த கலர் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. இந்த டம்ளர் இந்த டம்ளர் தான் நான் எப்போ பிரியாணி செஞ்சாலும் மெஷர் பண்ணுறது. ஒரு கிலோ அரிசியில் செய்ய போகிறனாலும் இந்த டம்ளரில் மெஷர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அப்படி தான் வந்து தெரியும். ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க ஒன் கேஜி மட்டன் பிரியாணிக்கு வந்து மெஷர் பண்ணி சொல்லுங்கள் எவ்வளோ உப்பு போடுறது அந்த மாதிரி. ஆக்சுவலி உப்பெல்லாம் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு இன்னும் வேணும் அப்படின்னா போடணும். ஸோ எனக்கு எவ்வளோ அளவு சேர்க்கணும் அந்த மாதிரி எனக்கு தெரியலை. ஸோ குத்து மதிப்பாக எல்லாத்தையும் அள்ளி போட்டு சமைக்கிறது தான். ரெண்டு டம்ளர் அரிசி ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து செய்ய போகிறேன். ஸோ நான் வந்து இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய தக்காளி. பிரியாணிக்கு இன்னொரு இம்பார்ட்டன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், தக்காளி ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் தயிர் சேர்ப்போம், லெமன் சேர்ப்போம். தக்காளியும் ரொம்ப சேர்த்தோம் அப்படின்னா புளிக்கும். அதனால வந்து த தக்காளி வந்து வெங்காயத்தை விட கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். அப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகாய். ஸோ இதெல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்து பிரியாணி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான்.
ஆமாம், பிரியாணிக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. ஸோ இதுக்கு நான் வந்து ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணுவேன். கொஞ்சமாக சோம்பு, அதுக்கப்புறம் இந்த ஹோல் ஸ்பைசஸ் இருக்கு இல்லையா, அந்த பட்டை, இலை இதெல்லாம். ஸோ மட்டன் பிரியாணிக்கு வந்து இந்த கிராம்பு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பேன். இதே சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன் அப்படின்னா ஏலக்காய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பேன், கிராம்பு வந்து கம்மி பண்ணிடுவேன். மட்டன் பிரியாணிக்கு கிராம்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் அந்த ரெண்டு டம்ளர் அரிசிக்கே இவ்வளோ நிறைய கிராம்பு எடுத்திருக்கேன், ஒரு எட்டு கிட்டையாவது இருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்த்து அது கூட வந்து கொஞ்சமாக வந்து புதினா புதினா வந்து சேர்த்து அப்படியே எல்லாத்தையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிருவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நேற்று அரைச்சது இருக்குது, அதனால் நான் வந்து இதில் சேர்க்கலை. உங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு அரைக்கணும் அப்படின்னா இது கூடவே வந்து நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். மட்டன் வந்துட்டு எட்டு விசிலுக்கு வந்துச்சு. அந்த ப்ரெஷர் போகிற வரைக்கும் அதை வச்சுட்டு அப்படியே நம்ம பிரியாணிக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். குக்கரில் தான் செய்ய போகிறேன், ஆனால் விசில் வைக்கல, தம் போட்டு தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றணும், ஏன்னா மட்டன்லேயே கொஞ்சம் ஆயிலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி பிரியாணி வந்து ரொம்ப எண்ணெய் எண்ணெயாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா காயிற வரைக்கும் வெயிட் பண்ணும். அதை கொஞ்சம் இது எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நான் அதில் எந்த ஸ்பைசஸுமே ஆட் பண்ணல, ஏன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதுனால. ஸோ டைரெக்டாக வந்துட்டு வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பிரியாணிக்கு டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஸோ வெங்காயம் நல்லா வதங்காமல் நம்ம வந்து மற்றதெல்லாம் ஆட் பண்ணி சமைச்சோன்னா அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதக்கிடணும். நல்லா நீள நீளமாக கட் பண்ண வெங்காயம். ம் வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பேஸ்ட், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி செய்கிறது அளவுக்கு மட்டும்தான் நான் மசாலா அரைச்சிருந்தேன். ஸோ நான் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ண வைக்க ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா அந்த ஸ்பைசஸ் மட்டும் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் கூட, ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
நெருப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி சமைங்க. ஏன்னா நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கிறதுனால அது ஒரு மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கும். இதே ரொம்ப நெருப்பு இருந்துச்சு அப்படின்னா அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நெருப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா வதங்கணும். அந்த புதினாலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது லைட்டாக வதங்கினா போதும். வதங்கினதும் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மட்டன் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நான் இந்த த இந்த தண்ணியுமே வந்துட்டு ஆட் பண்ணிடுவேன் பிரியாணியில். இப்போ மட்டன் மட்டும் சேர்த்து அது கூட உப்பு, இது கூட வந்து உப்பு உப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். ஏன்னா நமக்கு ரைஸ் ஆட் பண்ணும்போது அதுக்கும் வந்து சாரணும். ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம் உப்பு. அதுக்கப்புறம் வெறும் மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி போட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் அந்த மசாலா கூட மட்டன் வந்து வேக வச்சிடலாம். இப்போ அங்கே வேகிற கேப்பில் வந்துட்டு நம்ம வந்து அரிசி வந்து ஊற வச்சிட போகிறேன். சீரக சம்பா ஆல்ரெடி சின்ன அரிசி அப்படிங்கிறனால ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க தேவையில்லை. ஸோ கொஞ்சம் நேரம் ஊறினா மட்டும் போதும். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் அரிசி வந்து செய்ய போகிறேன். மசாலாவோட சேர்த்து அந்த மட்டனும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இங்கே வந்து தண்ணி இருக்குது. ஸோ ஒரு கிளாஸ் கிட்ட இருக்கும். ஸோ நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மொத்தம் நாலு டம்ளர். இங்கே ஒரு டம்ளர் இருக்கிறனால நான் இன்னும் எக்ஸ்ட்ராவாக மூணு டம்ளர் மட்டும் ஆட் பண்ண போகிறேன். இப்போ மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கணும் அரிசி வந்து நம்ம சேர்த்து வேக வைக்கிறதுக்கு. எனக்கு கொஞ்சம் பத்தலை, ஸோ நான் இன்னும் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருக்க அரிசி அரிசி மட்டும் ரொம்ப நேரம் ஊற வச்சிடக்கூடாது. பாஸ்மதி அரிசினா ஓகே, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சோம் அப்படின்னா நமக்கு சமைக்கும் போது கொஞ்சம் சின்னதாக கிடைக்கும்னால ஊற வைக்கணும். ஸோ நம்ம வந்துட்டு சீரக சம்பா வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்ல. தண்ணி நல்லா கொதி வந்ததும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் லைட்டாக வற்றணும், அப்புறம் தான் வந்துட்டு நம்ம தம் போட முடியும். நான் வந்து கடைசியாக தான் வந்துட்டு தண்ணி அரிசி எல்லாமே ஆட் பண்ணிட்டு தான் தயிர் வந்து சேர்ப்பேன். ஸோ கொஞ்சமாக தயிர் தயிர் சேர்க்கறதுனால நான் லெமன் வந்து ஆட் பண்ண மாட்டேன். ஒன்று தயிர் இல்லாட்டி லெமன். ஸோ நான் இன்றைக்கி தயிர் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து நெய் நெய் போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து இப்போ இந்த அரிசியும் தண்ணியும் வந்துட்டு சமமாக வரணும். அப்போ தான் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தம் போட முடியும். இப்போ தண்ணியும் அரிசியும் இந்த பதத்துக்கு சமமாக வந்ததும் நம்ம வந்து தம் போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி சமமாக நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட உப்பு வேணும்னா செக் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம தம் போட்டதுக்கப்புறம் உப்பு பத்தாட்டி நம்ம ஆட் பண்ணோம்னா அது சாராது. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு போட்டுட்டு வே தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய், அப்புறம் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையுமே தூவிட்டு ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஹெவியான இடிக்கல் வச்சுட்டோன்னா அது வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சின்ன சின்ன டிப்ஸ் தான். வெங்காயம் வந்து நல்லா வதக்கணும் மெயினாக. ஸோ அதுக்கப்புறம் அந்த மசாலா அரைச்சி சேர்க்குறோம் இல்லையா, அதுவுமே வந்து நல்லா எண்ணெயில் வதங்கணும். தண்ணி சேர்க்குறதா இருக்கட்டும், மசாலா தூள் சேர்க்குறதா இருக்கட்டும், இதை மட்டும் நீங்கள் பார்த்து கவனமாக வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து பிரியாணி ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து பிரியாணி, அப்புறம் வந்து அண்ணன் வந்து ப்ரான் மசாலா ரெடி பண்ணியிருந்தாங்க. அது கூட பாயில் பண்ண எக், ஆனியன் ரைத்தா. இதுதான் Sunday lunch. நீங்களும் பிரியாணி இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா எதாக இருந்தாலும் ஓகே. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் அண்ட் thanks for வாட்சிங்.